வணக்கம், S A I A S அகாடமிக்காக வெங்கடேஷ்குமார். So இன்னும் இரண்டு மூன்று தினங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்க போகுது. அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், தயவு செஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போகிறவங்க இந்த வீடியோ வெறும் பத்து நிமிஷம் தான் பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டு கொஷின்ஸ் வரும், சரிங்களா? எப்பயுமே கொஷின் ஆஸ்கிங் பார்ட், அதாவது ரீசெண்ட் டேஸில் வந்து யாரெல்லாம் அவார்டு ஜெயிச்சிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸில் எந்த ஒரு எக்ஸாம்ஸ்க்குமே இந்த அவார்டு கொஷின்ஸ் கன்ஃபார்மாக வரும். ஸோ யூபிஎஸ்சிக்கும் கேட்குறாங்க, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி மற்றும் பேங்கிங் எக்ஸாம்ஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் பார்ட்டில் இந்த அவார்டு சம்மந்தமான கேள்விகள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அவார்டையும் கவர் பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட் அவார்டையும் கவர் பண்ணணும். ஸோ கடைசி ஒரு ஆறு மாதத்திலிருந்து ஓராண்டு வரை கொடுக்கப்பட்ட முக்கியமான அவார்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத மட்டும் கவர் பண்ணால் போதும். ஸோ குரூப் ஃபோர் எழுத போகிறவங்க கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக இரண்டு கேள்விகள் இதில் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாரத ரத்னா அவார்டு. இது ஒரு ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு, சரிங்களா? இந்த அவார்டை வந்து ஃபிஃப்டித்தா ஜெயிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லால் கிருஷ்ண அத்வானி, எல்கே அத்வானி தான், முன்னாள் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர். மு முதல் முறையாக இந்த அவார்டை அஞ்சு பேர் ரிசீவ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதற்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் இந்த அவார்டை நாலு பேர் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சு பேர் ஜெயிச்சது இதுதான். எப்பயுமே ஒருவருக்கோ அல்லது இருவருக்கோ தான் இந்த அவார்டு கொடுக்கப்படும், சரிங்களா? இந்தியாவுடைய உயரிய விருது இதுதான், சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி அவார்ட்ஸ் மட்டும் நம்ம கவர் பண்ணல. மிலிட்ரி அவார்டு வந்து tnpsc பாட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, அதனால தான் கவர் பண்ணல, சரிங்களா? ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு பேர் யார் யார் அப்படிங்கிற பேர் கொடுத்துருக்கோம். கர்பூரி தாகூர், பீகாரினுடைய chief minister, former chief minister, L K Advani, P V Narasimha Rao, Charan Singh. இவங்க ரெண்டு பேருமே நரசிம்மராவும் சரண் சிங்குமே ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர்ஸ், முன்னாள் பிரதமர்கள். M S Swaminathan. Padma awards கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்மா அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. பத்மா அவார்டு மூணு கேட்டகரியில் கொடுக்குறாங்க, பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ. இதில் தமிழகத்திலிருந்து மட்டும் எட்டு பேர் கொடுக்குறாங்க. ஸோ tnpsc exam படிக்கிறவங்க தமிழ்நாட்டிலிருந்து யார் Padma Vibhushan award means Padma awards ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா போதும். ஸோ தமிழ்நாட்டிலிருந்து எட்டு பேர். பத்ம விபூஷன் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜயந்தி மாலாபாலிக்கு ஆர்ட் கலைக்காக கொடுத்துருக்காங்க. பத்மா சுப்பிரமணியம் கலைக்காக கொடுத்துருக்காங்க, இவங்க ஒரு பரதநாட்டியம் டான்சர். பத்ம விபூஷன் விஜயகாந்த் கொடுத்துருக்காங்க, சினிமா ஆக்டர். பத்மஸ்ரீ அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்டுக்கு, ஸ்போர்ட்டுக்கு, புரிஞ்சுங்களா? ஜோஸ்னா சின்னப்பா ஸ்போர்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. லிட்ரேச்சருக்கு ஜோடி க்ரூஸ்க்கு கொடுத்துருக்காங்க. மெடிசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேமாவதி கொடுத்துருக்காங்க. சிவலிங்கம் ஆர்ட்டுக்கு, சரிங்களா? ஸோ எட்டு பேர் தமிழ்நாட்டிலிருந்து பத்மா அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. இவங்க எந்த கேட்டகரியில் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்மாக படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்கிறது. ஸ்போர்ட்ஸ் அவார்ட் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் ஸ்போர்ட்ஸ் அவார்டு ஒரு ஸ்போர்ட்ஸுக்குன்ட்டு ஒரு ஆறு கேட்டகரி அவார்டு கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா அவார்டு தான் உயரிய அவார்டு. இது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா சிராக் மற்றும் சத்விக். அர்ஜுனா அவார்டு கிட்டத்தட்ட இருபத்தாறு பேர் கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்நாட்டில் இருந்து வைஷாலி செஸ் கேமுக்காக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சிறந்த ஸ்போர்ட்ஸில் விளங்கக்கூடியவங்களுக்கு இந்த அவார்டு கொடுப்பாங்க. துரோணாச்சாரிய அவார்டு பார்த்தீங்கன்னா ஆர்பி ரமேஷ், முக்கியமாக கோச்சுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் துரோணாச்சாரிய அவார்டு. இது ஆர்பி ரமேஷ் தமிழ்நாட்டை சார்ந்தவருக்கு. ஸோ இந்த அவார்டில் இந்த வீடியோவிலேயே நம்ம என்ன கவர் பண்ணியிருக்கோம்னா தமிழ்நாட்டிலேருந்து அவார்டு ஜெயிச்சவங்க தான் கவர் பண்ணியிருக்கோம். மேஜர் தியான்சந்த் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா கவிதா செல்வராஜுக்கு கபடிக்காக கொடுத்துருக்காங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாதி ரோலிங் ட்ராஃபி, இது வந்து என்னன்னா பொதுவாக வந்து கேமுக்காக கொடுக்கக்கூடிய அவார்டு. நெக்ஸ்ட் வந்து ராஷ்ட்ரிய கேல் புரோட்டோஷன் புரஸ்கார், இதெல்லாம் ஒரு பர்டிகுலர் பர்சன் கொடுக்கறது கிடையாது, கேமுக்காகவும் கொடுப்பாங்க. அந்த கேமில் சிறந்து விளங்குறவங்களுக்கும் இதை கொடுத்து இந்த அவார்டை கொடுத்து சிறப்பிப்பாங்க. சரிங்களா? மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா அவார்டு சிராக் சந்திரசேகர் ஷெட்டி, சிராக் சந்திரசேகர் ஷெட்டி, ரான் கிரண் ரெட்டி, சத்விக் சாய்ராஜ், இந்த ரெண்டு பேத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. முதல்ல சொல்லி வச்சிருக்கேன் சிராக் சத்விக். சரஸ்வதி சம்மான் அவார்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கவிதைகளுக்கு கொடுப்பாங்க. இது கேரளாவை சேர்ந்த பிரபாவர்மாவுக்கும் அதே மாதிரி ரௌத்ர சத்விகம் அப்படிங்கிற கவிதைக்காக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சரஸ்வதி சம்மான் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யார் கொடுத்தாங்கன்னா சிவசங்கரி, தமிழ் ரைட்டருக்காக. சரிங்களா? சாகித்ய அகாடமி விருது இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா நீலம் சரண், தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்வழி படுவும் ராஜசேகரனுக்கு கொடுத்துருக்காங்க. Sahitya Akademi translation award. So இந்த பிபிடியில் இருக்க நோட்ஸ் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேள்வியில் வரும். சாகித்ய அகாடமி டிரான்ஸ்லேஷன் அவார்ட், அதாவது ஆல்ரெடி ஒரு மொழியில் இருக்கக்கூடிய புத்தகத்தை மறுமொழியில் மறு மறு மொழிபெயர்க்கிறதுக்காக கொடுக்கப்படக்கூடிய அவார்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா சரிங்களா கருங்குன்றம் அப்படிங்கிற டைட்டிலில் the black hill அப்படிங்கிற புக்கை கருங்குன்றம் அப்படிங்கிற டைட்டிலில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னா கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. ஜனன்பித் அவார்ட் இந்த டைம் கொடுத்துருக்க ஜனன்பித் அவார்டு ஐம்பத்தி எட்டாவது ஜனன்பித் அவார்ட். சரிங்களா? ஸோ குல்சாருக்கு கொடுத்துருக்காங்க. ஜனன்பித் அவார்டும் யாருக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்குங்க, கன்ஃபார்மாக கேள்வியில் வரும். எம் எஸ் சுவாமிநாதன் அவார்ட் முக்கியமாக வந்து agriculture, food scarcity, food security சம்மந்தமாக, விவசாயம் மற்றும் உணவு மேலாண்மை சம்மந்தமாக கொடுக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அவார்ட். அது இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா Haryana agriculture university vice chancellor professor B R Kamboj அப்படிங்கிறவருக்கு கிடைச்சிருக்கு M S Swaminathan award. Pradhan Mantri Rashtriya Bal Puraskar award முக்கியமாக குழந்தைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு அவார்ட். குழந்தைகளுடைய எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்டையும் அவுட்ஸ்டாண்டிங் அச்சீவ்மெண்ட்டையும் பாராட்டி கொடுக்கப்படக்கூடிய அவார்ட். இந்த அவார்ட் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏழு கேட்டகரி கீழே கொடுப்பாங்க. புரிஞ்சுங்களா? இது பத்தொன்பது குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால் புரஸ்கார் அவார்டு எதற்கு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது கேள்வி கேட்கலாம். நேஷனல் யூத் அவார்ட், சரிங்களா? நார்மலாகவே வந்து யூத்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு அவார்ட், புரிச்சுங்களா? அப்படின்னா நம்ம இந்தியாவோட யூத் முக்கியமாக வந்து ஏதாவது ஆர்கனைசேஷன் நல்லா சர்வ் பண்ணியிருக்கப்போ அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு அவார்டு தான். சரிங்களா? பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த அவார்டு கொடுக்குறாங்க. இந்த அவார்ட்ஸ் எல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு கொடுக்கறதுனால அது அத்தனை பேரையும் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தாதா சாஹிப் பால்கே அவார்ட் இது வந்து எதுக்குன்னா ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸ்க்காக, நேஷனல் ஃபிலிம் அவார்டுக்காக கொடுக்குறது. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வஹீதா ரஹ்மானுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தாதா சாஹிப் பால்கே அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரஜினிகாந்துக்கு கொடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அவார்டு எதுனா தகைசல் தமிழ் அவார்டு டாக்டர் கே வீரமணி கொடுத்துருக்காங்க. A P J Abdul Kalam award doctor W B Vasantha கந்தசாமிக்கு கொடுத்துருக்காங்க. கல்பனா சா சாவ்லா அவார்டு, புரிச்சுங்களா? கரேஜுக்கும் தைரியத்துக்கும் அட்வென்ச்சருக்கும் கொடுக்கக்கூடிய அவார்ட் நான் முத்தமிழ் செல்விக்கு கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் கார்பரேஷன் அவார்டு வந்து யாருக்கு போயிருக்குன்னா திருச்சிராப்பள்ளிக்கும் தாம்பரத்துக்கும் போயிருக்கு. பெஸ்ட் முனிசிபல் கார்பரேஷன் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடிக்கு கிடைச்சிருக்கு. Best municipality award Vikravandi, Villupuram, Alangudi, Pudukkottai, Veerakalputhur, Salem. சரிங்களா? அதுக்கப்புறம் பெரியார் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா சுபவீர பாண்டியன் கிடைச்சிருக்கு. டாக்டர் அம்பேத்கர் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா பி சண்முகம் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஐயன் திருவள்ளுவர் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா தவதிரு பாலமுருகன் அடிகள் சுவாமிகளுக்கு கிடைச்சிருக்கு. பேரறிஞர் அண்ணா அவார்டு முக்கியமாக பார்த்துங்க, பேரறிஞர் அண்ணா அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தமடை பரமசிவத்துக்கு கிடைச்சிருக்கு. பெருந்தலைவர் காமராஜர் அவார்டு இதுவும் பார்த்துக்க ரொம்ப ரொம்ப முக்கியம், யு பாலராமனுக்கு கிடைச்சிருக்கு. முக்கியமாக எஜுகேஷனில் ஸ்பெஷலாக விளங்குறவங்களுக்கும் எஜுகேஷனில் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு தான் டாக்டர் காமராஜர் அவார்டு கொடுப்பாங்க, காமராஜர் அவார்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் கொடுக்கக்கூடிய அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியார் அவார்டு பழனி பாரதி கொடுத்துருக்காங்க. பாவேந்தர் பாரதிதாசன் அவார்டு முத்தரசனுக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ் தென்றல் திருவிக்கா அவார்டு ஜெயஸ்ரீ கொடுத்துருக்காங்க. முத்தமிழர் காவலர் கேஏபி விஸ்வநாதன் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆர் கருணாநிதி கொடுத்துருக்காங்க. நாராயணசுவாமி நாயுடு படை ப்ரொடக்டிவிட்டி அவார்டு வந்து பாலமுருகன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. சிஎம் ஸ்பெஷல் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா அமால் அலைஸ் பூரணம் மதுரையை சார்ந்தவருக்கு கொடுத்துருக்காங்க. கோட்டை அமீர் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா முகமது ஜூபீர் கொடுத்துருக்காங்க. பெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா Madurai police station C three S S colony police ஸ்டேஷனுக்கு பெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் அவார்டு கொடுத்துருக்காங்க. கலைஞர் செம்மொழி அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா கே ராமசாமி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஔவையார் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா பாமா ஃபஸ்தினா சூசைராஜ் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலைஞர் பொற்கிளி அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக புக் செல்லருக்கும் பப்ளிஷருக்கும், ஒரு நல்ல புக் செல்லருக்கும் பப்ளிஷருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு. சரிங்களா? இந்த அவார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையாகவும் கொடுக்கப்படும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா ப்ரொஃபசர் ஏ சிவசுப்பிரமணியத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அவர் எழுதின அந்த போயம்காக கொடுத்துருக்காங்க. புரிச்சுன்னா எந்த நாவல்லேருந்து எடுக்கப்பட்டதுன்னா தமிழ் மகன் அப்படின்ற நாவல்லேருந்து எடுக்கப்பட்டது. ஷார்ட் ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ஆகிய பெரியவன், புரிச்சுங்களா? அதனுடைய போயிட்டு யாருன்னா உமா மகேஸ்வரி. மயிலை பாலுக்கு டிரான்ஸ்லேஷனுக்கான அவார்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வேலு சரவணன் டிராமாவுக்காக.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Sarath Pillai is the winner of the twenty twenty three Sardar Patel award. முக்கியமாக இந்தியாவினுடைய ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்புக்காக போ ஒருங்கிணைப்புக்காக செயல்படக்கூடிய சர்வீஸ் பண்ணக்கூடியவங்களுக்காக முக்கியமாக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய பிறந்தநாள் அக்டோபர் மாதத்தில் வந்து இந்த அவார்டு கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் சர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவார்டு எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா சரத் பிள்ளை அப்படிங்கிறவங்களுக்காக, அவங்களோட யூனிட்டி கான்ட்ரிபியூஷனுக்காக, நேஷனல் யூனிட்டி கான்ட்ரிபியூஷனுக்காக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது முக்கியமாக நேஷனல் யூனிட்டி டே, அதாவது சர்தார் பட்டேலுடைய பிறந்த நாளை வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றை வந்து நேஷனல் யூனிட்டி டேவாகவும் செலிப்ரேட் பண்ணுறோம். முக்கியமாக போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் யூத் டே எப்போ செலிப்ரேட் பண்ணுறோம் புரிஞ்சுங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா கொஷின். அதனால் இந்த டைம் நேஷனல் யூனிட்டி டே எப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு கேட்டு பார்த்துக்குங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுபாஷ் சந்திர போஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் ஆப்பட பிரதாபன் பிரபந்தன் புரஸ்கார் அவார்ட். முக்கியமாக சுபாஷ் சந்திர போஸ் அவார்டு எந்த ஃபீல்டில் கொடுக்குறாங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக கொடுக்குறாங்க. இந்த டைம் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராஷூட் ஹாஸ்பிட்டல், ஃபீல்டு ஹாஸ்பிட்டல், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பேராஷூட் ஃபீல்டு ஹாஸ்பிட்டலுக்கு சுபாஷ் சந்திர போஸ் ஆப்த பிரபந்தன் புரஸ்கார் அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரபந்தன் புரஸ்கார் அவார்டு எதற்கு கொடுக்கப்படுகிறதுன்னு கேட்டால் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், பேரிடர் மேலாண்மைக்காக. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி ஸ்லைடில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அவார்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சும்மா ஜென்ரலாக நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி நாலுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயன் திருவள்ளுவர் அவார்ட், பேரறிஞர் அண்ணா அவார்ட் இருபத்தி மூணுல இருபத்தி நாலு யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அம்பேத்கர் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா பி சண்முகம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. புரிச்சுங்களா? இந்த அம்பேத்கர் அவார்டு வந்து எதற்காகனா ஆதி திராவிடர் மற்றும் ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அவார்ட். ஸோ இந்த அவார்ட்ஸில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. இது தவிர வந்து மிலிட்ரி அவார்ட்ஸ் வந்து இந்த கொஷின்ஸை கவர் பண்ணல, ஏன்னா TNPSC க்கு பெருமளவில் இம்பார்ட்டன்ட் கிடையாது. இருந்தாலும் military awards, military gallantry awards யார் யாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத ஒரு முறையாக பார்த்து வச்சுக்கோங்க. மிலிட்ரி கேலண்ட்ரி அவார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸ் கொடுக்கப்படுகிறது இல்லையா? ஸோ பரம்வீர் சக்ரா, மகாவீர் சக்ரா போன்ற அவார்டுகள்லாம் கொடுக்கப்படுகிறது. இந்த அவார்டு வந்து எந்த ஃபீல்டில் கொடுப்பாங்க, முக்கியமாக எப்படிப்பட்ட சாதனைகளுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி தேர்வு சம்மந்தமான தெளிவுகள் வேண்டும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்த அளவிற்கு உங்கள் கமெண்ட்டுகள் ஏற்புடையதாக இருக்கும் பட்சத்தில் அது சம்மந்தமான வீடியோக்கள் போஸ்ட் பண்ணப்படும். நன்றி, வணக்கம்.